கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஈரல், சுவரொட்டி, ஈரல் எல்லாம் இருக்குது. இப்போ வதக்கி எடுத்துக்கிடுவோம். வாங்க பார்ப்போம். கொஞ்சம் அதெல்லாம் வேண்டாம். கடுகு போட்டுக்கிடுவோம்.
கிடையா மேலே குறைஞ்சிரும் பயமா. ம்.
சீரகம் போட்டுக்கிடுவோம்.
ஆ, போடுங்க போடுங்க.
வத்தல் கருவேப்பில் போட்டுக்கிடுவோம். என்ன என்ன பொன்னிறமாக வந்துடுது. ஈரலை போட்டுக்கிடுவோம். சுத்தம் பண்ணி வச்ச ஈரலை போட்டுக்கிடுவோம். வீட்டில் உள்ள மசாலா கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். கறி மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இதை தேர்ந்துருவோம். நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். வெந்து
ம்.
குறைய தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் அரைச்சதை கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. லைக் பண்ணுங்கள் எல்லாம்.
இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடுவோம். சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.